ஜெய்குரு. நம்ம சேனலில் ரசவாதிங்கிற புத்தகத்தை பற்றி இப்போ நம்ம இன்றைக்கி ஒரு முழுமையான பார்வை பார்க்க போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் தான், பொறுமையாக பாருங்கள். ஏன்னா அந்த புத்தகம் ரொம்ப ஒரு அற்புதமான புத்தகம். நிறைய பேர்த்தோட வாழ்க்கையை மாற்றிருக்கு. அது ஒரு கனவு, அந்த கனவை நோக்கி வாழ்க்கையோட குறிக்கோள் நோக்கி ஒரு பையன் போகிறான். ஒரு ஆடு மேய்க்கிற பையன், ஒரு இளைஞன்னு வச்சுங்களேன். அந்த குறிக்கோள் அடைஞ்சானா அதுக்கு அவன் பட்ட சிரமங்கள், அவன் அனுபவங்கள், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. நீங்கள் படிச்சுட்டு இந்த கேட்டுட்டு முக்கியமாக அந்த புக்கை வாங்கி படிங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒவ்வொரு மனுஷனுமே பிறவியின் நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை நோக்கி எப்படி போகணும் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக தெளிமையாக ஒரு கதை மாதிரி ஸ்டோரி. ஒரு அதிகபட்சம் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரத்தில் படிச்சிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழே புக்கை எடுத்து நீங்கள் வைக்க முடியாது. ரொம்ப அற்புதமான புத்தகம், கண்டிப்பாக படிங்க. அது மாதிரி நிறைய புத்தகங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. உங்களை வாழ்வையை மாற்றியமைக்கக்கூடிய நிறைய புத்தகங்கள் நம்ம வயற்காடு இயற்கை அங்காடியில் இருக்குது. தேவைப்பட்டால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அனுப்பி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருளும் ஆர்கானிக் இயற்கை முறையில் மரபணு மாற்றப்படாத அற்புதமான உணவுப் பொருள்கள், மூலப்பொருட்கள் நம்மகிட்ட இருக்குது. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு அடிப்படையான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு உணவும் நல்ல எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நண்பன் புத்தகமும் தேவை. அது ரெண்டுமே நம்மள்கிட்ட இருக்குது. ரெண்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆடியோ ஃபுல்லாக கேளுங்க, கேட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். ரொம்ப நன்றி. ஜெய்குரு.
வணக்கம். பாலோ கோயலோவோட The_Alchemist புத்தகத்தோட தமிழ் ஆடியோ புக் சுருக்கத்தை நீங்க எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
நன்றி.
இது வந்து வெறும் ஒரு கதை இல்ல, அதுக்கும் மேல. அதனால இன்னைக்கு இந்த கதையை சும்மா மேலோட்டமா பார்க்காம இது ஏன் பல கோடி மக்களை இன்னைக்கும் பாதிக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா அலசலான்னு இருக்கும்.
ஆமா, இது ஒரு புதையல தேடி போற ஆடு மேய்க்கிற பையனோட கதைன்னு சுலபமா சொல்லிடலாம். ஆனா அதையும் தாண்டி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற ஒரு தேடலை பத்தின கதை இது.
கரெக்ட்.
ஒரு கனவை எப்படி துரத்துறது, பிரபஞ்சத்தோட அறிகுறிகளை எப்படி புரிஞ்சுக்கிறது, நம்மளோட வாழ்வின் நோக்கத்தை எப்படி அடையறதுன்னு பல விஷயங்களை பேசுது.
கரெக்ட். அந்த வாழ்வின் நோக்கம் இல்லனா பர்சனல் லெஜெண்டுங்கிற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம். சாண்டியாகோவோட பயணம் நம்ம வாழ்க்கை பயணத்தோட ஒரு உருவகம் மாதிரி தான்.
ஆமா, ஒரு மெட்டஃபோர். வழியில வர்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம இலக்க நோக்கி போகும்போது நம்ம சந்திக்கிற சவால்களையும் நமக்கு கிடைக்கிற உதவிகளையும் காட்டுது.
சரி, வாங்க சாண்டியாகோவோட சேர்ந்து நாமளும் அந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
கதை ஆரம்பிக்கிறதே சாண்டியாகோங்கிற ஒரு ஆடு மேய்க்கிற பையன் கிட்ட இருந்துதான். அவன் வந்து அவனோட ஆடுகளோட உலகத்தை சுத்தி பாக்குறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கான்.
இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, மாற்றம்ங்கிறது எப்பவும் ஒரு சோகமான சூழ்நிலையிலிருந்து தான் வரணும்னு அவசியம் இல்லை இல்லையா?
மிகச்சரியா சொன்னீங்க. அவன் தன் வாழ்க்கையில திருப்தியா இருக்கும்போதே அவனுக்கு ஒரு கனவு திரும்ப திரும்ப வருது.
ஆமா, எகிப்து பிரமிடு பக்கத்துல ஒரு புதையல் இருக்குன்னு ஒரு குழந்தை சொல்ற மாதிரி ஒரு கனவு. இதுதான் அவனோட சாகசத்துக்கான முதல் அழைப்பு, கால் டு அட்வென்ச்சர்.
உடனே அவன் ஒரு குறி சொல்ற ஜிப்சி பாட்டிக்கிட்ட போறான். ஆனா அவ புதையல்ல பத்துல ஒரு பங்கு கேட்டதும் அவனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. அந்த உரையாடல் அவனுக்கு பெருசா உதவல.
அங்கதான் மெல்கிசெடெக்ங்கிற சேலம் நாட்டு ராஜா வர்றார்.
இந்த சந்திப்பு தான் கதையோட திருப்புமுனைன்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. ஏன்னா இவருக்கு சாண்டியாகோ பத்தி அவனுக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாம் தெரியுது. அவர் ரெண்டு முக்கியமான விஷயங்களை அறிமுகப்படுத்துறார். ஒன்னு, வாழ்வின் நோக்கம். அதாவது நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த உலகத்துல நிறைவேற்ற வேண்டிய ஒரு லட்சியம்.
இன்னொன்னு, உலகத்தின் மிகப்பெரிய பொய். இத கேட்கும்போதே ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்க வைக்குது.
ஆமா,
ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம வாழ்க்கையை நாம கட்டுப்படுத்த முடியாது, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்னு நம்புறது தான் அந்த பொய்ன்னு அவர் சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய உண்மை இல்லையா? பல பேர் தங்களோட முயற்சிகளை கைவிடுறதுக்கு இதுதானே காரணம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதோட இந்த கதையோட மைய மந்திரத்தையும் அந்த ராஜா தான் சொல்றார்.
அந்த ஒரு வரி.
நீ மனசார உன்னை விரும்பினா இந்த முழு பிரபஞ்சமும் அதை அடைய உனக்கு உதவி செய்யும்.
ஆனா இந்த ஞானத்தை பெற ஒரு விலை இருக்கு. சாண்டியகோ தன்னோட ஆடுகள்ல பத்துல ஒரு பங்க அந்த ராஜாவுக்கு கொடுக்கணும்.
இது வெறும் ஆடுகளை கொடுக்கற விஷயம் இல்ல, அது ஒரு சின்னம்.
ஆமா, அவன் தனக்கு ரொம்ப பழக்கமான பாதுகாப்பான ஒரு வாழ்க்கைய ஒரு கனவுக்காக தியாகம் பண்ண துணியிறான். இதுதான் முதல் படி. அவன் ஆடுகளை வித்துட்டு ஆப்பிரிக்காவுக்கு கிளம்புறான்.
சரி, அவன் ஆப்பிரிக்கால டான்ஜியர்ங்கிற ஊர்ல கால் வைக்கிறான். மனசு முழுக்க நம்பிக்கை. ஆனா அங்கதான் கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது.
ஆமா, அவன் ரொம்ப நம்புன ஒருத்தனே அவனோட பணம் எல்லாத்தையும் திருடிட்டு ஓடிடுறான்.
இதுதான் அவனோட பயணத்தோட முதல் பெரிய அடி. மொழி தெரியாத ஊர், கையில காசில்ல, முற்றிலும் தனிமை, விரக்தியோட உச்சத்துக்கு போயிடுறான்.
இங்கதான் நம்மள் பலரும் நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற ஒரு தருணத்தை பார்க்க முடியுது. எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற ஒரு புள்ளி.
கண்டிப்பா. அந்த விரக்தியில அவன் அழும்போதுதான் அவனோட பையில ராஜா கொடுத்த ரெண்டு கற்கள் ஞாபகத்துக்கு வருது. உரிம் மற்றும் தும்மிம்.
ஆம் இல்லைன்னு பதில் சொல்ற கற்கள்.
ஆமா, அப்போதான் அவனுக்கு ராஜாவோட வார்த்தைகள் நினைவுக்கு வருது. அந்த நொடியில அவன் ஒரு முடிவெடுக்கிறான். தன்னை ஒரு பாதிக்கப்பட்டவனா பாக்குறதா இல்ல ஒரு சாகசக்காரனா பாக்குறதா?
இந்த மனநிலை மாற்றம் தான் எல்லாமே. இது உங்களுக்கு ஒரு முக்கியமான பாடத்தை உணர்த்தலாம். ஒரு பெரிய தோல்வி வரும்போது நாம் அந்த கதையை எப்படி நமக்கு நாமே சொல்லிக்கிறோங்கிறது தான் நம்மளோட அடுத்த அடியை தீர்மானிக்குது.
ஆமா,
சாண்டியாகோ நான் ஒரு சாகசக்காரன், புதையலை தேடி வந்திருக்கேன்னு தனக்கு தானே சொல்லிக்கிறான். அந்த எண்ணம் தான் அவனை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துது.
கரெக்ட். அந்த மனநிலையோட தான் அவன் ஒரு படிக்கு கடையில வேலைக்கு சேர்றான். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் அங்க வேலை பாக்குறான். அவனோட புதுமையான யோசனைகளால அந்த கடை வியாபாரம் சூடு பிடிக்குது.
ஆமா, தூசி படிஞ்ச கண்ணாடி பொருட்களை தொடச்சி முன்னாடி வைக்கிறது, அப்புறம் ம், படிகை கோப்பைகள்ல தேநீர் ஊத்தி கொடுக்கறதுன்னு சின்ன சின்ன விஷயங்கள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது.
ஆனா இங்க சாண்டியாகோவை விட சுவாரஸ்யமான கதாபாத்திரம் அந்த கடைக்காரர் தான்.
ஆமா, எனக்கு அந்த கதாபாத்திரம் தான் இந்த கதையோட ஒரு மினி வேர்ஷன் மாதிரி தோணுச்சு.
நிச்சயமா.
ஏன்னா அவர் ஒரு முக்கியமான முரண்பாட்டை காட்டுறார். மக்காவுக்கு போகணுங்கிறது அவரோட வாழ்நாள் கனவு. ஆனா அந்த கனவு தான் அவரை உயிர் போட வச்சிருக்கு.
அத அடைஞ்சிட்டா அப்புறம் எதுக்கு வாழணும்னு பயப்படுறார்.
சரிதான்.
இது நம்மள் பலருக்கும் பொருந்தும் இல்லையா? ஒரு இலக்கை அடையறதை விட அந்த இலக்கை பத்தின கனவுலயே வாழ்றது சில நேரத்துல வசதியா இருக்கு.
ஆமா, ஒருவேளை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லனா என்ன பண்றதுங்கிற பயம். அந்த கடைக்காரர் ஒரு கனவை வெறும் கனவாகவே வச்சிருப்பதோட ஆபாயத்தை காட்டுறார்.
அவர் அடிக்கடி மக்டாப்னு சொல்வார்.
ஆமா, மாக்டப், அதாவது அது எழுதப்பட்டதுன்னு அர்த்தம். ஆனா அவர் அதை ஒரு சாக்கா பயன்படுத்துறார். விதிப்படிதான் எல்லாம் நடக்கும், நான் ஏன் முயற்சி செய்யணும்னு நினைக்கிறார்.
ஆனா புத்தகம் சொல்ல வர்றது அது இல்ல. விதி எழுதப்பட்டிருந்தாலும் அந்த பாதையில நாம நடந்து போனா மட்டும்தான் அதை அடைய முடியும்.
அதே மார்க்டப்ங்கிற வார்த்தை சாண்டியாகோக்கு வேற மாதிரி புரியுது.
ஆமா, அவன் சரியான பாதையில போறான்னு பிரபஞ்சம் கொடுக்கிற ஒரு உறுதிமொழியா பார்க்கறான். ஒரே வார்த்தை, ஆனா ரெண்டு பேரோட பார்வை அதை எப்படி மாத்துது பாருங்க.
சே, ஒரு வருஷத்துல அவன் எழுந்ததை விட இரண்டு மடங்கு ஆடுகளை வாங்குற அளவுக்கு பணம் சம்பாதிக்கிறான். இப்போ அவன் முன்னாடி ரெண்டு வழிகள் இருக்கு.
ஒன்னு, பாதுகாப்பா ஸ்பெயினுக்கு திரும்பி ஒரு பெரிய ஆட்டு மந்தைக்கு முதலாளியா பழைய வாழ்க்கையா வாழ்றது.
இன்னொன்னு, சம்பாதிச்ச எல்லாத்தையும் பணயம் வச்சு பாலைவனத்தை கடந்து பிரமிடுகளை நோக்கி போறது.
அந்த கடைக்காரர்கிட்ட இருந்து கத்துக்கிட்ட பாடம் அவனை ரெண்டாவது வழியை தேர்ந்தெடுக்க வைக்குது. ஒரு கனவு அடையாம இருப்பதுதான் உண்மையான தோல்வின்னு அவன் புரிஞ்சுக்கிறான்.
அதனால சஹாரா பாலைவனத்தை கடக்கிற ஒரு ஒட்டக கூட்டத்தோட சேர்றான்.
அந்த பயணத்துல தான் அவன் ஒரு ஆங்கிலேயரை சந்திக்கிறான்.
ஆமா, அவரும் ஒரு தேடல்ல இருக்காரு. இருநூறு வயசான ஒரு ரசவாதிய, ஒரு ஆல்கமிஸ்ட தேடி பாலைவன சோலைக்கு போயிட்டு இருக்காரு.
இங்கதான் ரெண்டு விதமான அறிவு தேடல்களை கொயலோ அழகா ஒப்பிடுறார். அந்த ஆங்கிலேயர் புத்தகங்கள் வழியா தத்துவங்கள் வழியா அறிவை தேடுறார். அவர் மூட்டை மூட்டையா புத்தகம் வச்சிருக்காரு.
ஆனா சாண்டியாகோவும் உலகத்தை நேரடியா உற்று நோக்குறது மூலமா, பாலைவனத்தோட மொழிய கேக்குறது மூலமா கத்துக்கிறான். இதத்தான் புத்தகம் உலகின் ஆன்மான்னு சொல்லுது.
ரெண்டு பேரும் ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கத்துக்க முயற்சி பண்றாங்க. ஆனா அது நடக்கல.
இதுல ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, நம்மள் பலரும் அந்த ஆங்கிலேயர் மாதிரி தானே. ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்த அனுபவிக்கிறத விட அத பத்தி ஆன்லைன்ல படிக்கிறதுலயும் போட்டோ எடுக்கிறதுலயும் தான் அதிக கவனம் செலுத்துவோம்.
கரெக்ட். அனுபவ அறிவுக்கும் புத்தக அறிவுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை இது காட்டுது.
இங்கதான் சகுனங்கள்ங்கிற யோசனை இன்னும் ஆழமாகுது. பிரபஞ்சம் நம்ம கிட்ட வார்த்தைகள் இல்லாம அறிகுறிகள் மூலமா பேசுது. அந்த அறிகுறிகளை கவனிக்க கத்துக்கிறது தான் பயணத்தோட திறவுகோல்னு சாண்டியாகோ உணர்றான்.
அப்புறம் அந்த பழங்குடி இனங்களுக்கு இடையிலான போர்க்காரணமா அந்த ஒட்டக கூட்டம் ஒரு சோலைவனத்துல தஞ்சமடையுது.
ஆமா, அல் ஃபயூம் சொல்ற சோலைவனம். அங்க ஒரு கிணத்து பக்கத்துல தான் சாண்டியாகோ பாத்திமாவை சந்திக்கிறான்.
அவளை பார்த்த உடனே அவனுக்கு காதல் வருது. இதுதான் என்னோட புதையல், இனிமேல் பயணத்தை தொடர வேண்டாம், இங்கேயே தங்கிடலான்னு கூட நினைக்கிறான்.
இயல்பான ஒரு உணர்வு.
ஆனா பாத்திமா ஒரு பாலைவன பெண்ணா ஒரு ஆண் தன்னோட லட்சியத்தை தொடர வேண்டியதோட அவசியத்தை புரிஞ்சு வச்சிருக்கா. அவ ஒரு அற்புதமான விஷயத்த சொல்றா.
நான் உனக்காக காத்திருப்பேன்.
ஆமா, ஏன்னா நானும் இப்போ உன்னோட லட்சியத்தோட ஒரு அங்கம். நீ திரும்பி வரணுங்கிறதும் உன்னோட பயணத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்றா.
இந்த கட்டம் காதல பத்தின நம்மோட பார்வையே மாத்துது. காதலுங்கிறது ஒருத்தரோட லட்சிய பயணத்துக்கு தடையா இல்லாம
அந்த பயணத்துக்கே ஒரு உந்து சக்தியா, திரும்பி வரத்துக்கான ஒரு காரணமா மாறுது.
மிகச்சரி. உண்மையான காதல் ஒருபோதும் ஒருத்தரோட வாழ்வின் நோக்கத்தை தடுக்காதுன்னு புத்தகம் அழுத்தமா சொல்லுது. பாத்திமாவோட இந்த வார்த்தைகள் தான் அவனுக்கு பெரிய பலத்தை கொடுக்குது. அவனோட பயணத்தை தொடர வேண்டிய அவசியத்தை உணர்த்துது.
ஆஹா, ஒரு சாதாரண ஆடு மேய்ப்பவனா பயணத்தை ஆரம்பிச்ச சாண்டியாகோ பணத்தை இழந்து புதுசா சம்பாதிச்சு பாலைவனத்தோட மொழியை கத்துக்கிட்டு காதலியும் சந்திச்சு ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்.
ஆமா, அவன் இப்போ சகுனங்களை படிக்கவும் உலகின் ஆன்மாவை கேட்கவும் கத்துக்கிட்டு இருக்கான்.
இந்த பயணத்தோட ஒவ்வொரு கட்டமும் அவனுக்கு ஒரு பாடம். சேரும் இடத்தை விட அந்த பயணமே முக்கியங்கிறத உணர்றான்.
கரெக்ட். ராஜா, திருடன், கடைக்காரர், ஆங்கிலேயர், பாலைவனம், பாத்திமா எல்லோர்கிட்ட இருந்தும் எல்லாத்துக்கிட்ட இருந்தும் அவன் கத்துக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு பின்னடைவும் ஆனா அடுத்த கட்டத்துக்கு தயார்படுத்துது.
சரி, இந்த கதையிலிருந்து ஒரு இறுதி சிந்தனையோட உங்களை விட்டு சொல்றோம், நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கறதுக்காக.
அந்த ஆங்கிலேயர் தேடி வந்த இருநூறு வயசான ரசவாதி அதே சோலைவனத்துல தான் இருக்கிறார். ஒரு மாணவன் வரப்போறான்னு அவருக்கு முன்னாடியே தெரியணும் கதை சொல்லுது.
இது ஒரு ஆச்சரியமான கேள்வி எழுப்புது இல்லையா?
ஆமா, நாம ஒரு பயணத்துல முழு அர்ப்பணிப்போட இறங்கும்போது நமக்கு வழிகாட்ட வேண்டிய குரு நாம் அவரை போய் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளோட வருகைய உணர்ந்து நமக்காக காத்திருப்பாரா?
மாணவன் தயாராகும்போது ஆசிரியர் தோன்றுவாருங்கிற பழமொழியோட உண்மையான ஆழமான அர்த்தம் இதுதானா? யோசிச்சு பாருங்க.